மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோவில் வந்து நான் எந்த ஒரு கோயிலை பற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலே வந்து நமக்கு என்னென்ன கோயில்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி திருக்கோவில், அதுக்கப்புறமாட்டி வந்து நம்ம உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கைக்கு வரலாறு இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் வந்து பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அதை விட மிகப்பெரிய பழமையான கோயில் வந்து நம்ம உத்தரகோசமங்கை கோயில் தான் வந்து மிகவும் பழமையான கோவில். அந்த கோயிலை பற்றி வீடியோ வந்து அடுத்த ஒரு காணொலியில் முழு விரிவாக்கத்தில் அடுத்து நான் போகிறேன். அதுக்கு வந்து இன்னொரு ஃபேமஸான கோயில் வழிவிடு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமாட்டி வந்து நம்ம நயினார் கோயில் நாகநாத சுவாமி திருக்கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் அதே ராம்நாட்டில் வந்து நம்ம முத்தால பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது, ஓரளவு ஃபேமஸாக இருக்குது. அப்புறம் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது. நம்ம திருவொற்றியூரில் வந்து வல்மிநாத சுவாமி பாகம்பிரியாள் திருக்கோவில் இருக்குது. அப்புறம் எடுத்து வந்தோம்னா தேவிப்பட்டினம் கோவில் இருக்குது. இந்த லைன்லேயே எடுத்து வந்தோம்னா இவ்வளோ கோயில் இருக்குது. அதே மாதிரி திருவாரூரில் வந்து ஆதிரத்தினேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் முருகன் கோயிலே வந்து முற்றிலும் மாறுபட்ட முருகன் கோயில் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அதுவே வந்து நம்ம மாவட்டத்துக்கு அதுவே ஒரு தனி சிறப்பு. அந்த கோயிலை பற்றி முழுசாக பார்ப்போம். அந்த கோயிலை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம இந்த பார்க்க போகிற கோயில் வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலே வந்து தேவிப்பட்டினத்துக்கு பக்கத்தில் பெருவயல் கிராமங்கிற ஒரு ஊரில் தான் வந்து இருக்குது. இந்த கோயில் வந்து நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட கோயில். அது வந்து என்னன்னா, இந்த கோயிலை பற்றி மற்றொரு விஷயம் வந்து என்னன்னா, நம்ம மற்ற முருகன் கோயில் வந்து நம்ம எல்லா முருகன் கோயிலும் கேட்டு பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், திருத்தணி முருகன், பழமுதிர்ச்சோலை முருகன், அதுக்கப்புறமாட்டி வந்து இன்னும் நிறையா முருகன் கோயிலுக்கு மருதவனம் முருகன், நிறையா நிறையா முருகன் கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வழிவிடு முருகன், நிறையா முருகன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வடபழனி முருகன், எல்லா முருகன் கோயிலுமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து ரணவழி முருகன் அப்படின்னு வந்து நம்ம எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருப்போமா? அப்படி ஒரு கோயில் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அதுவே வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதி பேருக்குமே வந்து தெரியாது. எல்லாருமே வந்து வெளியில இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம மாவட்டத்துக்குள்ள நம்ம ஊர்களுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சில கோயிலாக இருக்குது. அப்படி ஒரு கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில் தான் வந்து ரணவழி முருகன் கோயில். இந்த கோயிலான எங்கே இருக்குன்னா வந்து நம்ம தேவிப்பட்டினம் தாண்டி போகும்போது, நம்ம தேவிப்பட்டினம் இங்கே இருந்து நம்ம தொண்டி ஏரியாலேருந்து நம்ம தேவிப்பட்டினம் போயிட்டு இருக்கோம்னா, தேவிப்பட்டினம் தாண்டி நம்ம போகும்போது ரைட் சைடில் வந்து ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். பெருவயல் கிராமம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆர்ச்சிலே வந்து ஸ்ரீ ரணவழி முருகன் கோவில் அப்படின்னு சொல்லி தோரண வாயில் அப்படின்னு சொல்லி அதிலே வந்து ஆர்ச் நல்லா அருமையாக கட்டியிருப்பாங்க.
அதுக்குள்ளே போனோம்னா வந்து உள்ள பெரிய கோயிலுக்கு பழமையான கோயில் தான். அந்த கோயிலோட கதைகள் நம்ம வரலாறுகள் நம்ம கேட்கும் போது எப்படின்னா வந்து இந்த கோயிலுக்கும் நம்ம ராமநாதபுரம் சேதுபதி முன்ன கிழவன் சேதுபதி அவர்களுக்கு வந்து தொடர்பு இருக்கு. கிழவன் சேதுபதி வந்து ஞாபகம் இருக்கா? நம்ம சே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வரவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே வரவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம கீழாநிலை பற்றி ஒரு சாப்டர் ஒன்று போட்டிருந்தோம். கீழாநிலை கோட்டையை பற்றி நம்ம ஒரு சாப்டர் ஒன்று போட்டிருந்தோம். அந்த கீழாநிலை கோட்டைக்கு வந்து நம்ம கிழவன் சேதுபதிக்கு வந்து தானமாக கொடுத்தாங்க, நன்கொடையாக கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம். அந்த மன்னர் தான் இவர், கிழவன் சேதுபதி. இவரோட ஒரு கூடவே பணி செய்கிற ஆள் தான் வந்து சட்டப்பன் ஒரு ஆள். சட்டப்பன் தானே? ஆமாம், சேதுபதி மன்னருக்கு வந்து சட்டப்பன் ஒரு ஆள். அவர் வந்து அவர் கனவு, அவர் வந்து எப்பவுமே வந்து திருச்செந்தூர் போய் சாமியை கும்பிட்டு கும்பிட்டு வருவாரா. அப்படி ஒரு நாள் வந்து சாமியெல்லாம் கொண்டாந்து தூங்கி இருக்கும்போது கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து தேவிப்பட்டினத்துக்கு பக்கத்துல வந்து நான் ஒரு நடுக்கடல்ல எலுமிச்சம்பழம் மிதக்கும், அதுக்கு மேல வந்து கழுகு சுத்தி பறந்து பறந்துகிட்டு இருக்கும், அந்த இடத்துல போய் பாரு, என்னோட சிலை என்னோட உருவம் வந்து அந்த இடத்துல இருக்கும், அதை எடுத்துட்டு போய் வச்சு நீ கோயில் கட்டு அப்படின்னு முருகப்பெருமான் கனவுல வந்து சொன்னதா சொல்லி சட்டப்பனுக்கு வந்து திடீர் முழிப்பு வர திடீர் முழிப்பு வந்தோடனே அவர் பதறி பயந்து போய் நம்ம கிழவன் அப்பெல்லாம் வந்து இப்பதான் நம்ம எல்லாருமே வந்து குறிப்பாக்குறோம் மந்திரிக்கு அது இதுன்னு போயிடும். அப்ப எல்லாருமே மக்கள் வந்து எல்லாருமே அந்த மாதிரி இல்லாம எந்த ஒரு நல்லதா இருந்தாலும் ஏதோ ஒரு கெட்ட விஷயமா இருந்தா நல்ல விஷயமா இருந்தா எதுவாக இருந்தாலும் டேரெக்டா வந்து மன்னர்கள்ட்ட போய் சொல்லிடுவாங்களே. ஏன்னா வந்து நமக்கு எல்லாமே பண்ற அப்போ வந்து எல்லாமே பண்ற மன்னர்கள் தானே. மக்கள் மீது வந்து இந்த ஆங்கிலேயர்கள் நல்லபடியா இருந்தாங்களா என்ன தெரியல, ஆனா மன்னர்கள் வந்து மக்கள் மேல வந்து ரொம்ப அளவுக்கு இருந்து அன்பு அதிகமா வச்சிருந்திருக்காங்க. நன்மை வந்து வரலாறுகள்லாம் நம்ம எடுத்து படிக்கும் போதுமே தெரியும். மன்னர்கள் ஆட்சி காலத்துல சங்க இலக்கியங்கள்ல பாண்டிய மன்னர்கள் சேர சோழ பாண்டிய ஆட்சி காலத்துலலாம் வந்து மக்கள் வந்து யாருமே கொடுமைப்படுத்தப்படலை, மக்கள் வந்து சரிசமமா நடத்தப்பட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து அதில் பார்த்துருக்கோம், வரலாறுமே படிச்சிருக்கோம். ஆங்கிலேயர்கள் காலகட்டத்துல வந்து ஒண்ணு ஒண்ணு அப்படியே மாறி மாறி அடிமையா வச்சிருந்து ஆங்கிலேயர் நம்ம அடிமையா வச்சிருந்தாங்க, அது அதுல எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நமக்கு நம்மள்ட்ட இருந்த வளங்களை நம்மள்ட்ட இருந்த சொத்துக்களை திருட்டு போனாலும் இயற்கை வளங்களை திருட்டு போனாலும் நம்ம வந்து இந்த ரயில்வே பாலம் நம்ம நினைச்சிருந்தா வச்சிருக்க முடியுமா? அவங்க தேவைக்காக வச்சிருந்து போனாலும் அவங்க ஸோ இந்த இந்தியா விட்டு போகும்போது அவங்க அப்படியே வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அதை நமக்கு வந்து நம்ம அவ்வளோ எவ்வளோ வேணா திட்டுறோம், வெள்ளை வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் சொல்லி, இருந்தாலும் அவங்க நமக்கு வந்து நல்லதான் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஃப்ளைட்டு, ட்ரெயின், ரோடு எல்லாம் அம்பட்டும் நம்மளால எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நம்ம அவங்களோட கீழே இருந்து வேலை பார்த்தோம். ஏன்னா வந்து ஆங்கிலேயர் வந்து உள்ளே இறங்கி வேலை பார்க்கல, எல்லாமே வந்து நம்ம தான் மக்களை நம்ம தான் போட்டு அடிமைப்படுத்தி வேலை வாங்கினோம். அப்படி கீழே வந்து அவர் அடிமைப்படுத்தினாரு, எல்லாம் சரியா விலகிறோம். இருந்தாலும் நம்ம வந்து அந்த வேலையை செய்யும்போது அந்த வேலையை நம்ம கற்றுக்கிட்டோம். ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை விட்டு போனதுக்கப்புறமா அந்த வேலையை நம்ம ஒன்று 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 கற்றுக்கிட்டு நம்ம அந்த வேலையை வந்து ஃபுல்லாக முடிச்சு இப்போ ரயில்வே பாலம் மேம்பாலம் அது நம்ம எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலேயர் ஒரு வகையில் குறை சொன்னாலும் ஒரு வகையில் நல்லதாக பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம அந்த கான்செப்டுக்குள்ள போவேன்னா இது இந்த விஷயத்துக்குள்ள வந்தோம்னா இந்த ரணவழி அந்த சட்டப்பங்கிற வந்து நம்ம கிழவன் சேதுபதிட்ட போய் சொல்லியிருக்காரு.
அப்படி அவர் போய் சொல்லும் போது வந்து கிழவன் சேதுபதி என்ன பண்றாருன்னா, அந்த ராமநாதபுரத்தை சுத்தி அப்ப வந்து எல்லாமே ஒரு சமஸ்தானம் தானே, ஊர்கள் தனித்தனியா பிரிஞ்சிருக்காதுல்ல. ராமநாதபுரம் சமஸ்தானம், சிவகங்கை சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம்னு சொல்லி ஒரு ஒரு சமஸ்தானம் தானே பிரிஞ்சிருக்கும். அப்படி பிரிஞ்சிருக்கும் போது இந்த பெருவயல் கிராமத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட நிலத்தை வந்து ஒரு விட்டு கோயில் கட்டுறதுக்கு வந்து இது பண்றாங்க, தானமா கொடுக்குறாங்க. இப்போ கோயில் கட்டுறதுக்கு வந்து நிறைய பொருட்கள் வந்து அன்பளிப்பா கொடுக்குறாங்க. அப்படி அந்த சட்டப்பனை வந்து சட்டப்பன் சொன்னதை கேட்டு இது மாதிரி நிலத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒரு சந்தேகம் வருது. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, கிழவன் சேதுபதி சட்டப்பன் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா, தேவைப்படுறதுக்குள்ள கடலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து கடலுக்குள்ள மிதக்குது, மிதந்துகிட்டு இருக்கு. அது மேல வந்து கழுகு சுத்திக்கிட்டு இருக்கு. உள்ள இறங்கி அந்த கடல்ல முத்தெடுக்கிற எல்லாம் உள்ள இறங்கி குதிச்சு உள்ள போய் பாக்குறாங்க. மாறுபட்ட முருகனோட சிலை இங்க உள்ள வந்து ஒண்ணு இருந்திருக்கு. அது எல்லாருக்குமே வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. நம்ம வந்து எல்லாருமே ஆண்டி குளத்துல பார்த்திருப்போம், வள்ளி தெய்வானையோட சேர்ந்து இருக்கிறத பார்த்திருப்போம். அப்படிதான் நம்ம முருகர் சிலையை நம்ம பார்த்திருப்போம். இந்த சிலை வந்து எப்படின்னா, முருகரோட ஆயுதம் என்னது? வேலு. வாகனம் வந்து சேவல், ஆயுதம் வந்து வேலு. அடுக்கும்போது அந்த வேலுல முருகர் வந்து சூரசம்ஹாரம் பண்ற மாதிரி தன்னோட துணையோட இருக்கிற மாதிரி வந்து அந்த வேல்ல வந்து சிலை அந்த சிற்பம் வந்து பொறிஞ்சிருக்கு. அதை அப்படியே எடுத்துட்டு போய் பெருவயல் கிராமத்துல வச்சு இது பண்றாங்க. அந்த வேலுக்கு பேர் வந்து என்னன்னா சத்ரு சம்ஹாரம் வேல். அதாவது இந்த வேலு வந்து கோயிலுக்குள்ளதான் இருக்குமா. அந்த வேலானது எப்ப வெளியில எடுத்துட்டு வருவாங்கன்னா, திருச்செந்தூர்ல வந்து சூரசம்ஹாரம் நடக்குமா, இந்த சூரசம்ஹாரம் நடைபெற டயத்துல வந்து இந்த வேலை வந்து வெளியில எடுத்துட்டு வருவாங்கன்னா, வெளியில எடுத்துட்டு வந்து இதுக்கான எல்லா இதுவுமே வந்து பண்ணுவாங்களாம். பூஜைகள், கார்த்திகை பூஜை எல்லாமே பண்ணுவோம். அந்த இப்ப போனாலுமே வந்து அந்த பெருவயல் கிராமத்துல வந்து கோயில் வந்து பெருசா தான் இருக்கு. கோயில் வந்து சின்ன கோயில்லாம் இல்லை, கோயில் பெரிய அளவுல கட்டப்பட்டு தினமும் பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு கீழே தான் வந்து இந்த கோயில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அது போக இன்னொரு சிறப்பு வந்து என்னன்னா, நவ இந்த கடலுக்கு மத்தியில இல்ல, நவபாசனத்துக்கு மத்தியில. நவபாசனம்னா வந்து நம்ம பார்த்திருப்போம், தேய்ப்பணம் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த உள்ள வந்து நவக்கிரக சிலை இருக்கு. அது எல்லாமே நவபாசன சிலைகள். அது வந்து கற்சிலைகள் இல்லை, நவபாசான கல்லால உருவான வந்து சிலை. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். வரவங்க வாங்க. ராமநாதபுரத்துல வந்து சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்கு. ராமநாதபுரம் வந்து வறண்ட பூமி வறண்ட பூமின்னு சொல்றாங்களே தவிர வந்து ராமநாதபுரம் சுத்தி பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள் நிறைய இருக்கு. அதுக்கான வசதிகளை வந்து பண்ணி கொடுக்கறது இல்லை, வருமானத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்தந்த இதை வந்து அப்படியே விட்டுறாங்க. அதுக்கான வசதியை பண்ணி கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் வந்து இந்த ரணபலி முருகன், ரணபலி முருகன் அந்த பேரே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா? யோசிங்க. நம்ம எல்லாருமே வந்து சுப்பிரமணியர், பாலதண்டாயுதபாணி, வெற்றிவேல் அதுன்னு சொல்லி நம்ம வெற்றிவேல் முருகன் நிறைய கேள்விப்பட்டோம்னா, ரணபலி முருகன், அதாவது இந்த வேலுல அந்த சூரனை வந்து சம்காரம் பண்ற மாதிரி வந்து அந்த உருவம் பொறிச்சிருக்கும். அதனால வந்து ரணபலி முருகன் ஆக்ரோஷமா வந்து எப்பவுமே அந்த முருகர் இருப்பாரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப போனாலும் நீங்க பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்க போங்க, அந்த பெருவயல் கிராமத்துல இருக்கிறத வந்து போய் தரிசிச்சுட்டு வாங்க, ரணபலி முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அது நிறைய விஷயங்களும் இருக்கு. இந்த வேள்வியில வந்து முருகன் வழிபடுவார்கள். அதாவது இந்த சூரசம்கார டயத்துல வந்து நம்ம திருச்செந்தூர் போறது, திருச்செந்தூர் போறது அவ்வளவு கூட்டங்களா இருக்கும். திருச்செந்தூர் போக முடியலனாலும் நம்ம இந்த ரணபலி முருகன் கோயில வந்து வழிபட்டோம்னா இந்த திருச்செந்தூர்ல போய் நம்ம வழிபட்டதுக்கான பலன் வந்து இந்த ரணபலி முருகன் கோயிலை வழிபடுறதுனால வந்து கிடைக்குமா. அது போக வந்து இதோட இந்த கோயில் நடை திறப்புகளை பத்திலாம் சொல்லிடுறேன். காலை எட்டு மணில இருந்து இப்போ மற்ற மற்ற ஆலயங்களை வந்து ஆறு மணிக்கு விடியகாலை ஆறு மணிக்கு திறந்துருவாங்க. அப்புறம் பன்னெண்டு ஒரு மணி வரை இருக்கு. இந்த ஆலயம் வந்து எப்படின்னா காலை எட்டு மணிக்கு திறந்து பன்னெண்டு மணி வரை இருக்குமா. நுழைவு கட்டணம்லாம் இல்லை. முக்கால்வாசி இந்த கோயில் வந்து இந்து சமயத்துறை கீழே இருக்காங்க. இந்து சமயத்துறை கீழே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காசை போட்டிருப்பாங்க, உண்டியில வர காசு பார்த்தான்னு சொல்லி நுழைவு தரிசனம் அதிகமாக நான் பார்த்துருக்கேன். இங்கே திருநெல்வேலியில நான் பார்த்துருக்கேன், திருநெல்வேலி காந்திமதி கோயிலை பார்த்துருக்கேன். என்னன்னா போவோம், எப்பவும் போல நார்மலாக போவோம். நார்மல் வரிசையில கூட்டம் கம்மியாக இருக்கும். இந்த சிறப்பு தரிசனம் சொல்லி இந்த அஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுத்து வேகம் சல்லு சல்லுன்னு போவாங்க. பார்த்தா அவங்க போறவங்க ஃபுல்லாக எங்களுக்கு பின்னாடி லாஸ்ட்ல வந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து சீக்கிரம் இந்த அமௌண்ட் இருபது ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து போனோம்னா வந்து நம்ம சீக்கிரம் போய் கடவுளை போய் பார்த்துடலாம் அப்படின்னு அப்படின்னு இருபது ரூபா தானே அஞ்சு ரூபா தானே அப்படின்னு சொல்லி அசல்ட்டாக கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் பின்னாடி வர்ற கூட்டத்தை வந்து கணக்கெடுத்தோம்னா வந்து நம்ம நார புது வரிசையில இருக்கிறத விட நம்ம இந்த சிறப்பு கட்டணம் செலுத்தி போற வரிசை தான் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். சீக்கிரம் போய் சாமியை தரிசனம் பண்ண முடியல. என்ன ஒண்ணு, நம்ம காசு கட்டாம போறதுனால நமக்கு முன்னாடி ஒரு கம்பி இருக்கும். நம்ம காசு கட்டி போறதுனால நமக்கு கம்பிக்கு முன்னாடி போய் அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா இருக்கிற எல்லாமே வந்து காசு கட்டி தான் போய் கடவுளை வந்து தரிசனம் பார்க்கணும்னா அப்படி அவசியமே இல்லை. இது மாதிரி வந்து எந்தெந்த கோயிலெல்லாம் இருக்கும், நீ காசு கட்டி பார்க்காதீங்க. காலை கடுக்குதா நில்லுங்க. நம்ம சேகர் பாபாவை வந்து ஏதோ சொல்லியிருந்தாங்க போல, திருப்பதி மலையிலே வந்து நிக்கிறாங்க, நம்ம திருச்செந்தூர் கோயில நிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பதி மலையை நீங்க போய் சாமி கும்பிட்றீங்களான்னு தெரியல. நான் போனதில்லை, நான் திருப்பதி கோயிலுக்கு நான் போனதில்லை. இந்த தடவை தான் போயிட்டு தான் மொட்டை போட்டு வந்து வந்தேன். இந்த கோயிலுக்கு போகும்போது லைனு புது வரிசையும் சரி நார்மல் வரிசையும் இருக்கு. நாங்கள் படிக்கட்டில் வந்து ஸ்ரீவாரிமேட்டு படிக்கட்டில் நடந்து போனோம். மூவாயிரத்தி இரநூத்தி சில்லற படிக்கட்டுகளோ நம்ம அந்த படிக்கட்டுகள் நடந்து போனால், நடந்து போகிறப்ப வந்து முந்நூறுரூவா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கணுமா, அதை ஸ்பெஷல் தரிசனம் சொல்லி. அது வந்து அந்த படிக்கட்டில் நடந்து போகிறவங்களுக்கு வந்து அந்த தரிசனம் வந்து ஃப்ரீ. அதாவது டேரெக்டாக வந்து மலைக்கு வந்து மேல் திரும்ப மலைக்கு வரவங்களுக்கு வந்து பஸ்ஸில் வந்து டேரெக்டாக உள்ள போகிறவங்களுக்கு வந்து அவ தனியாக காசு கட்டி டிக்கெட் வாங்கிட்டு போகணும். அப்படி இல்லை பொது தரிசனமா பொது தரிசனம் நிற்கிட்டு பொது தரிசனம்னா எப்படி ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆயிரும். எனக்காக என் கூட வந்த எங்கள் மச்சான், எங்கள் அண்ணன், ரெண்டு மச்சான், பிரகாஷ் பிரகாஷ் மச்சான் ஒருத்தவர், அப்புறம் மாட்டி வந்து மாப்பிள்ளை இன்னொரு ஆள் பிரேம்னு ஒரு மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் துரைப்பாண்டின்னு ஒருத்தவர், மூணு பேரும் தான் போனோம். ட்ரெயினில் தான் போனோம். எல்லாரும் ஆச்சு. அவங்க வந்து மூணு பேருமே வந்து போயிருக்காங்க. நான் ஒரு ஆள் புதுசுனால வந்து நான் சொன்னேன் வாங்க படிக்கட்டில் ஏறி போவோம் அப்படின்னு சொன்னேன். எனக்காக வந்து எனக்காக மெனக்கெட்ட ஒரு படிக்கட்டில் ஏறி வந்தாங்க. வேகமாக போன அந்த குறிப்பிட்ட நேரம் தான் வந்து படிக்கட்டில் ஏறக்கான டைம் வந்து அலோடா. நாங்கள் போனோம். இந்த போனப்போ வந்து ஆதார் கார்டை பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோ முகத்தை ஸ்கேன் பண்ணிட்டு அனுப்பிவிட்டாங்க. படிக்கட்டில் ஏறினோம். இடையில போகும்போது இடையில ஒரு கவுண்டர் இருந்துச்சு. இந்த படிக்கட்டில் ஏறி வர மாதிரி கீழே பதிஞ்சவங்க தான் மேலே வர்றாங்களான்னு சொல்லி பார்க்க செக் பண்ணுறதுக்கான அந்த இடையில இருக்கிற கவுண்டரை தாண்டி போயிட்டு பார்க்காம போயிட்டோம்னா மேலே போனால் நமக்கு வந்து அதுக்கான இது வந்து பலன் உள்ளே நம்மளை விட மாட்டாங்க. எனக்காக ஏறி மெனக்கட்டு ஏறி வந்தாங்க. மூவாயிரத்தி இரநூறு படிக்கட்டில் ஏறி வந்தாங்க. போனால் அந்த முந்நூறுரூவா நாங்கள் காசு கொடுத்து வாங்குற டிக்கெட்டு வந்து ஃப்ரீயாக உள்ள ஃப்ரீயாக சிறப்பு தரிசனத்துக்குள்ள ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு ஒரு மணி நேரத்துல என்னமோ நாங்கள் போய் திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். முட்டை இறக்கிட்டு ஒரு மணி நேரத்தில் நாங்கள் போய் திருப்பதி வெங்கடாஜலபதி பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படிதான் அப்படி நாங்கள் போகும்போது வந்து என்னன்னா, தடுக்கி விழுகிற இடமெல்லாம் கோயில், கும்பகோணத்தில் தடுக்கி விழுற கோயில் மாதிரி அங்கே தடுக்கி விழுகிற இடம்லாம் பாத்ரூம், இங்கிட்டு திரும்பினா பாத்ரூம், இங்கிட்டு திரும்பினா பாத்ரூம். ஒரு வெயிட்டிங் ஹால் ஒன்று இருக்கும். வெயிட்டிங் ஹால்ல இருந்து பாத்ரூம், வெயிட்டிங் ஹாலில் சாப்பாடு கொடுப்பாங்க, பால் அது மாதிரி கொடுப்பாங்க. இங்கே திருச்செந்தூர்ல அது மாதிரி ஏதாச்சும் கொடுப்பாங்களா? நம்ம சேகர் பாபு ஐயா சொன்னாங்களா, திருப்பதியிலே நிற்கிறவங்க இங்கே நிற்க மாட்டாங்க. திருப்பதியில எல்லா வசதியும் இருக்கு. வர பக்தர்களுக்கு வந்து என்னென்ன வசதிகள் பண்ணணும் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா இங்க திருப்பதியில வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. இங்க வந்து எதுவுமே பண்ணாம சிறப்பு தரிசனத்துக்கு காசை வாங்கிட்டு எல்லாத்துக்கும் காசை வாங்கிட்டு உள்ள விட்டு போட்டு எந்த ஒரு வசதியுமே இல்லாம வச்சு போட்டு இதுல நிக்க மாட்டா இதுல நிக்க மாட்டான்னு சொல்லி அவர் வேற பெருமையா சொல்லிக்கிறாங்க நம்ம சேகர் பாபு ஐயா வந்து. சரி, அதை பத்தி பேச வேணாம். பேசணும்னா வந்து முக்கியமான சொல்லணும்னா உண்டியல்ல காசை போடாதீங்க, உண்டியல்ல மட்டும் காசை போடாதீங்க. அங்க இருக்கிற சுவாமி ஐயர்களுக்கு இங்க பூசாரிகளுக்கு வந்து காசை நீங்க கொடுங்க. ஏன்னா மற்ற நேரங்கள் நீ திடீர்னு வந்து உண்டியல்ல காசு போட்டா வந்து கோயிலுக்கு செலவழிக்கிறாளா என்ன நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு வந்து சம்பளத்தை கொடுத்துட்டு மொத்தமா வீணடிச்சிடறாங்க. கணக்குகளுக்கு கணக்குள்ள காட்டி முடிச்சிடறாங்க. நீங்க தட்டுல போட்டீங்கன்னா அந்த அதை சூடு தட்டுல போட்டீங்கன்னா ஐயர் எடுத்துக்கிறாங்களோ பூசாரி எடுத்துக்கிறாங்களோ, நம்ம ஆட்கள் வராத நேரத்துல கோயில் வெறிச்சோடி போய் கிடந்தாலும் அவங்க வந்து காசை எடுத்து கொடுத்த காசை அப்போதைக்கு நம்ம எடுத்து போட்டு கோயிலுக்கான எண்ணெய்கள், இந்த விளக்குக்கான திரி எண்ணெய், இந்த விளக்கு சரியில்லைனாலும் புது விளக்கு வாங்கி போட்டு அவங்க எல்லாமே அவங்க பண்ணிக்குவாங்க. முடிஞ்ச அளவு நீங்க உண்டியல்ல காசை நீங்க போடாதீங்க. அதுதான் நம்ம குயிக்கு படத்துலயும் வந்து யோகி பாபு படமும் நம்ம வீரம் படத்துல வந்து நம்ம அஜித்துக்கு அஜித் குமார் அவர்களுக்கு வந்து தம்பி ஒருத்தர் நடிச்ச படம், ரெண்டே சேர்ந்து நடிச்ச படம். உண்டியல்ல பணத்தை போடாதீங்க வந்து நாசுக்கா அந்த படத்துல சொல்லிட்டு போயிருப்பாங்க. உண்டியல்ல நீங்க பணத்தை போடாதீங்க, உட்கார்ந்த ஒண்ணு நீங்க உண்டியல்ல பணத்தை போடாதீங்க, உண்டியல்ல பணம் போடுறது வேஸ்ட்டு, அது சாமிக்கு போய் சேராது. அதுதான் நான் சொல்ல வர்றது. நம்ம இந்த இதை பத்தி வந்துருவோம். இந்த கோயில வந்து எல்லா பாக்கியங்களும் கிடைக்குமா? முற்றிலும் முருகன் கோயிலே வந்து முற்றிலும் மாறுபட்ட முருகன் கோயில் வந்து இந்த முருகன் கோயில். இன்னொரு முருகன் கோயில் ஒண்ணு இருக்கு, பதினோரு முகங்களும் இருபத்தி ரெண்டு கைகளும் கொண்ட முருகன் கோயில் வந்து நம்ம இதே நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்த வீடியோவில் நான் அந்த முருகன் கோயிலை பத்தி ஆஹ் காணொலியோட விஷயங்களோட வந்து உங்களை வந்து நான் பார்க்குறேன். அதாவது இதுக்கான நடைத்திறப்பு வந்து எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. மூலவர் வந்து சிவசுப்பிரமணிய சுவாமி, அதாவது ரணபலி முருகனுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சிவசுப்பிரமணிய சுவாமி. உற்சவர் வந்து சுப்பிரமணிய வள்ளி தெய்வம். உற்சவர்னாலே வந்து நம்ம ஐம்பொன் சிலைகள்லாம் இது பண்ணியிருப்பாங்க. நம்ம வேல்லையுமே வந்து தன்னோட துணைவிகளோட வந்து முகர் முருகப்பெருமான் வந்து இருக்கிறனால சுப்பிரமணிய வள்ளி தெய்வானை உற்சவமூர்த்தியில இருக்காங்க. மற்றபடி வந்து ஸ்தல விருட்சமா வந்து மகிழ மரம் இருக்கு. அதுபோல் தீர்த்தம் வந்து சரவண பொய்கை தீர்த்தம் தான். இந்த கோயிலானது எந்த எங்க இருக்குன்னா ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல தேவிப்பட்டினத்துக்கு அருகில் இருக்கிற பெருவயல் கிராமத்துல தான் வந்து இந்த முருகன் கோயில் வந்து இருக்கு. இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மேலும் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற ஆலயத்தை பற்றி மற்ற ஒரு மற்ற புகழ்பெற்ற ஆலயத்தை பற்றி நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.